அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 33 கொல்லாமை 329வது குறள். கொலை வினையர் ஆகிய மாக்கள் புலை வினையர் புன்மை தெரிவார் அகத்து. கொலை தொழிலை செய்யும் மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் தாழ்ந்த தொழிலினராகவே தோன்றுவர். இழிவான தன்மை உடைய கொல்லுதலை செய்பவர் மறுமையில் நரகத் துன்பம் அடைவர் என்பது மட்டுமல்லாமல் இம்மையில் கீழ்குணமுடைய மக்களில் அவிவேகிகளான ஒரு சார் மானிடர்களில் சேர்வர். இன்னொரு உயிர் கொலையை தொழிலாகக் கொண்டவர் கொலை வினையர். அவர்கள் மானிடராக இருந்தாலும் விலங்குகளில் ஒருவராக கருதப்படுவர். இங்கு தேவர்களுக்கு வேள்வி செய்தலை கூறவில்லை. கொலை தொழிலை செய்பவர்களை நீ தாழ்ந்தவனாகத்தான் கருதப்படுவர் என்று விளக்குகிறார். அத்தொழிலின் கீழ்மை தெரியாமல் செய்கிறாய், அது இழிவு, அதை செய்தால் நீ தாழ்ந்தவனே என்கிறார். இக்குறளால் கொல்வார்க்கு வரும் தீங்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.